லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
காதல் ஜோடிகளுக்கு புது சிக்கல். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் மூன்று ஆண்டு சிறை. பாஜக அரசு கொண்டு வரும் சட்டம். வெடித்து கிளம்பிய போராட்டம். புது சட்டம் சொல்வது என்ன? இந்தியா சுதந்திரம் அடைந்தது முதலே விவாதிக்கப்பட்டு வரும் சட்டம் பொது சிவில் சட்டம். இந்த சட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பும் ஒரு தரப்பினரின் ஆதரவும் நிலவி வருகிறது. இந்தியாவில் வசிக்கும் சிறுபான்மையினர் பொது சிவில் சட்டத்தை தங்களது உரிமைகளை பறிக்கும் ஒன்றாக கருதுகிறார்கள். இந்த பொது சிவில் சட்டத்தை திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை, குழந்தைகள் தத்தெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தனிநபர் உரிமைகள் தொடர்பாக அந்த நபர்களின் மதத்திற்கு ஏற்ப இயற்றப்பட்டிருக்கிறது. நாட்டில் பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படும் என ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்குறுதி அளித்து வந்த பாஜக இன்று பெரும்பான்மையுடன் மத்தியில் ஆட்சி செய்து வருகிறது. இதனை ஒட்டி பாஜக அரசு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சி எடுக்கும் என்றே கருதப்படுகிறது. அந்த வகையில் உத்தரகாண்ட் மாநில சட்டசபையில் பொது சிவில் சட்ட மசோதா ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் புஷ்கர் சிங் தாமி தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. புஷ்கர் சிங் தாமி மீண்டும் மாநில முதல்வராக பொறுப்பேற்ற போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பொது சிவில் சட்ட மசோதாவை தயாரிக்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. இந்த குழுவினர் பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான வரைவு மசோதாவை தயார் செய்து முதல்வரிடம் அறிக்கையாக தாக்கல் செய்தனர். இந்த வரைவு மசோதாவுக்கு மாநில அமைச்சரவை கடந்த நான்காம் தேதி ஒப்புதல் வழங்கியது. இதனையடுத்து பொது சிவில் சட்ட மசோதாவை உத்தரகாண்ட் சட்டசபையில் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி ஆறாம் தேதி தாக்கல் செய்தார். இந்த பொது சிவில் சட்ட மசோதா மீது உத்தரகாண்ட் சட்டசபையில் விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் உத்தரகாண்ட் மாநிலத்திலும் பதற்றம் நிலவுகிறது. அதனால் உத்தரகாண்ட் சட்டசபை வளாக பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டும் வளாகத்தை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டது. இந்த பொது சிவில் சட்ட மசோதா வாக்கெடுப்பிற்கு பின்னர் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் அந்த மாநிலத்தில் அது சட்டமாக அமலுக்கு வரும். இதன் மூலம் சுதந்திரத்திற்கு பின் நாட்டிலேயே முதல் முறையாக பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் மாநிலமாக உத்தரகாண்ட் மாறும். ஏற்கனவே கோவாவில் போர்ச்சுகீசியர்களின் காலம் தொட்டே பொது சிவில் சட்டம் இன்றளவும் நடைமுறையில் இருந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பாஜக ஆளும் மாநிலங்களில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நூற்று எழுபத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட இந்த மசோதாவில் முன்னூற்று தொண்ணூத்தி இரண்டு பிரிவுகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி பொது சிவில் சட்டம் உத்தரகாண்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் திருமணம் செய்து கொள்ளாமல் சேர்ந்து வாழும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் ஜோடிகளுக்கு சிக்கல் என சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சட்ட திருத்தத்தின்படி லிவ் இன் ஜோடிகள் அரசிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என இந்த மசோதா வலியுறுத்துகிறது. மீறி பதிவு செய்யாமல் ஒரு மாதத்திற்கு மேல் லிவ் இன் உறவில் இருந்தால் அவர்களை மூன்று மாதம் சிறையில் அடைக்கவோ அல்லது பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தவோ சொல்லப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் இரண்டு தண்டனையும் ஒரு சேர வழங்கப்படலாம் என இந்த மசோதா வலியுறுத்துகிறது. இருப்பினும் இதில் சில நல்ல கூறுகளும் இருக்கிறது. லிவ் இன் உறவில் உள்ள பெண்களை துணை கைவிட்டால் ஜீவனாம்சம் பெற இந்த சட்டம் வழிவகுக்கிறது. அதே நேரம் மைனராக இருந்தால் லிவ் இன் குறித்து அரசாங்கத்திடம் பதிவு செய்ய முடியாது. அதேபோல் பழங்குடி பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கு இதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.